Hi friends, welcome back to VV Sisters channel. உங்களை மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி ஒரு ஃபஸ்ட்டு பர்த்டே கேக் வந்து செட் பண்ணி ரெடி பண்ணி முடிக்க போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் பட்டர் க்ரீம் எடுத்திருக்கேன். பட்டர் க்ரீம் வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. 2 கப்ஸ் ஆஃப் பட்டருக்கு 2 கப்ஸ் ஆஃப் பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி ஒரு டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி ஃப்ளஃபியாக எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இதில் வந்து நான் பீட் பண்ணதில் கொஞ்சமாக ஒரு போர்ஷன் மட்டும் எடுத்துகிட்டு மேங்கோ பியூரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு மேங்கோ கேக், அதனால தான். ஸோ மேங்கோ பியூரி ஆட் பண்ணி நல்லா அந்த பட்டர் க்ரீமை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த மேங்கோ பியூரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து சுகர் சிரப்பில் கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் ஒரு பாட்டிலில், ஸ்குவீஸ் பாட்டிலில் வச்சு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம கேக்கில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அது மூலிமா கேக்குக்கு வந்து மேங்கோ ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். அண்ட் வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து க்ரீம்லேயும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம syrup ready, cake ready and க்ரீமும் ready ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து கேக் வந்து 8 இன்ச் கேக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்காக நான் வந்து 12 இன்ச் போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 12 இன்ச் போர்டுனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஸ்பேஷியஸாக. 10 இன்ச் போர்டு கூட வைக்கலாம். நான் வந்து 12 இன்ச் போர்டு எடுத்திருக்கேன். பார்க்கவும் கொஞ்சம் ப்ரிட்டியாக இருக்கும், அதனால தான். அண்ட் இப்போது என்னங்க, நம்ம நெக்ஸ்ட்டு லேயர் தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு லேயர் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே சிரப் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அண்ட் செகண்ட் லேயர் வந்து க்ரீம் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் லேயருக்கு வந்து அந்த சிரப் ஆட் பண்ணுறது காட்ட மறந்துட்டேன். ஸோ செகண்ட் லேயருக்கு வந்து சிரப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நல்லாவே ஒரு சைடு ஆட் பண்ணால் போதும், நல்லா ஸ்குவீஸ். செகண்ட் லேயர் ஆஃப் கேக்கும் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ second layer of cream add பண்ணுறேன். இது வந்து ஒரு தீம்டு கேக். ஆக்சுவலாக தீம்டு கேக்குக்கு வந்து நான் மோஸ்ட்லி பட்டர் க்ரீம் யூஸ் பண்ணுவேன். இப்போ ரெகுலர் கேக்குனா நான் மோஸ்ட்லி விப்பிங் க்ரீமே யூஸ் பண்ணிடுவேன். ஏன்னா பட்டர் க்ரீம் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டெபிலிட்டி இருக்கும். அண்டு ரொம்ப நேரத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு, வெளியே கேக் அண்ட் செலிப்ரேஷன் முடிகிற வரைக்கும் கேக் வெளியே இருக்கும் இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து third layer of cake add பண்ணி அது மேலேயும் அந்த மேங்கோ சிரப் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ 3 லேயர் ஆஃப் கேக் ஆட் பண்ணியிருக்கேன், 2 லேயர் ஆஃப் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அவுட்டர் கவரிங் வந்து க்ரீம் ஆட் பண்ணுறேன். மேலே ஃபுல்லாக ஆட் பண்ணி சைட்ஸில் எல்லாமே ஆட் பண்ணுறேன். நான் வந்து இதுக்கு வெரி வெரி தின் லேயர் தான் ஆட் பண்ணுறேன். இதை வந்து நம்ம க்ரம் கோட்டுன்னு சொல்லுவாங்க. க்ரம் கோட்னால் இருக்கிற க்ரம்ஸ் எல்லாம் அந்த பிளேஸில் வச்சு ஒரு கோட்டிங் கொடுத்துட்டோம்னா நம்ம வெளியே ஆட் பண்ணுற எந்த கலர் எதுக்கும் வெளியே ஆட் பண்ண டிசைனு அதில் வந்து இந்த க்ரம்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டிக் ஆகாது. இல்லைன்னா ஒரு சில டைம் வந்து அந்த க்ரம்ஸ் வந்து வெளியே வெளியே வரும், உங்களுக்கு நல்லா இருக்காது, ஆக்வர்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து அந்த க்ரீம்ஸில் வெளியே இருக்கிற க்ரீம்ஸ்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி க்ரம் கோடு கொடுக்குறது மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த இருக்கிற லேயர்ஸை வந்து நம்ம அந்த க்ரம்ஸ் எல்லாம் உள்ளேயே இருக்கிற மாதிரி நம்ம பண்ணுறோம். இதை க்ரம் கோட் கொடுத்துட்டு ஒரு half an hour, 30 minutes to 1 hour வந்து நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டா நல்லா இது வந்து செட் ஆகிக்கும். அதுக்கு மேலே நீங்கள் எந்த கலர் உங்களுக்கு விருப்பமான எந்த கலர் என்ன டிசைன் எது வேணால் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த க்ரம்ஸ் வந்து வெளியவே தெரியாது, கேக் க்ரம்ஸ் வந்து. இதுதான் இந்த க்ரம் கோட்டிங்கோட லாஜிக்கு. நிறையா பேர் க்ரம் கோட்டிங் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவாங்க டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பு. இதில் பார்த்தீங்கன்னா நான் க்ரம் கோட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப தின்னாக தான் கொடுத்துருப்பேன். அவ்வளோ தின்னாக கொடுத்தாவே போதும் நமக்கு. நம்ம வெளியே வந்து வேறு கலர் க்ரீம் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுவே ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா வெளியவும் ரொம்ப திக்காக க்ரீம் ஆட் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து சாப்பிடும்போது வந்து ரொம்ப திகட்டும், நல்லா இருக்காது. நான் அடுத்த பேட்ச் ஆஃப் பட்டர் க்ரீம் எடுத்திருக்கேங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பட்டர் க்ரீமே தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷனாக எடுத்து எடுத்து ரெடி பண்ணிக்கிறேன். என்னென்ன கலர் வேணுமோ அதுக்கு நான் தனித்தனியாக மிக்ஸ் பண்ணிப்பேன். எப்பயுமே ஒரே கலராக எல்லாத்துக்கும் சேர்த்து ஆட் பண்ண மாட்டேன் எப்பயுமே. இந்த கேக்குக்கு வந்து என்னோடய கஸ்டமர் வந்து லாவெண்டர் கலர் கேட்டிருந்தாங்க. ஸோ லாவெண்டர் கலர் வந்து ரெடிமேடாக கூட உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அதுவும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் எக்ஸாக்டாக லாவெண்டர் கலர் மாதிரி வரவே வராது. நேவி ப்ளூ, டார்க் ப்ளூ அந்த மாதிரி தான் வரும். அதனால் இந்த வாட்டி நான் வந்து பிங்க் அண்டு ப்ளூ வந்து ஆட் பண்ணி பார்க்குறேன். ஸோ பிங்க் ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஆஃப் பிங்க்கு, ஒரு 2 ட்ராப்ஸ் ஆஃப் ப்ளூ வந்து ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் பிங்க் வந்து மோராக இருந்துச்சுன்னா நல்லா லாவெண்டர் பிரைட் கலரில் வரும். ப்ளூ வந்து மோராக இருந்தால் ப்ளூ கலர் அந்த அதுதான் டார்க்காக காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுக்கு கன்சிஸ்டன்சி ஏற்ற மாதிரி ஒரு நான் ஆட் மாற்றி மாற்றி நம்ம எப்படி வேணும் அந்த கலர் கன்சிஸ்டன்சி கொண்டு வரதுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வேண்டிய கலர் வந்து இதுதாங்க. ஆனால் உங்களுக்கு லைட்டிங்கில் வந்து சரியாக அந்த லாவெண்டர் கலர் தெரியல. லாஸ்ட் இமேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் அவுட்கம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுதான் என்னோடய கிளைண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை ரெடி பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற ஃபுட் கலர்ஸ், ஃபாண்டன்ட் எல்லாமே வீகன், க்ளூட்டன் ஃப்ரீ தாங்க. உங்களுக்கு வந்து அதோட லிங்க்ஸ் ஏதாச்சும் வேணும்னா, என்ன பேர் அப்படின்னு வேணும்னா உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு சொல்கிறேன் என்ன நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அது நான் ஃபஸ்ட்டு பண்ணது வந்து கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நான் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு கொஞ்சம் ஒயிட் பட்டர் க்ரீம் கூட இந்த நான் ஆல்ரெடி ரெடி பண்ணதை வந்து ஆட் பண்ணி நான் டெஸ்ட் பண்ணுறேன் கலர் எப்படி இருக்குது, அது ஓகேவா, இது பெட்டராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இந்த பேஸ்டல் கலர்ஸ்லாம் வந்து எக்ஸாக்டாக இது பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கலர்ஸ் வந்து உள்ளே பார்க்குறம்போது ஒரு மாதிரி இருக்கும், வெளியே எடுத்து சன்லைட்டில் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எங்கள் கிளைண்ட்ஸ்க்கு வந்து என்ன கலர் கேட்குறாங்களோ மோஸ்ட்லி அதை நான் மேக்ஸிமம் மேட்ச் பண்ண வந்து ட்ரை பண்ணிவிடுவேன். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸாக்ட் கலர் கொண்டு வர்றது வந்து கஷ்டமாக இருக்கும். அதை நான் சொல்லிடுவேன் அவங்கக்கிட்ட, அவங்க ஓகே தான் சொல்லுவாங்க.
இதை வந்து இப்போ நான் க்ரம் கோட் வந்து நல்லா சில் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இப்போ என்ன பண்ணாலும் அந்த க்ரம்ஸ் எதுவுமே வெளியே வராது. நல்லா வந்து இன்டாக்ட் ஆகிடுச்சு. க்ரீமில் வந்து அந்த க்ரம்ஸ்லாம் இன்டாக்ட் ஆகி நல்லா இதாகிடுச்சு பாருங்கள், பாண்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு லேயர் ஆஃப் பட்டர் க்ரீம் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லாவெண்டர் கலர் வந்து நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த லேயர் போட்ட உடனே அந்த க்ரம் கோட்டை வந்து எப்படி அது கவர் பண்ணிடுச்சு பாருங்கள். அந்த மேங்கோ க்ரீம் எதுவுமே வெளியே தெரியல. அதனால தான் நான் சொன்னேன் ரொம்ப தின் லேயராக போடுங்க. ரொம்ப திக்காக போட்டிங்கன்னா கவர் பண்ண பண்ண உங்களுக்கு அது வெளியே தெரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ வந்து இதுதான் நல்ல கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த கேக் டெக்கரேட்டிங் ப்ராசஸே ஒரு மெஸ்ஸியான வேலை தாங்க. அதுவும் பட்டர் க்ரீம் வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். போர்ட்ஸு அதெல்லாமே வந்து நான் அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ ஒரு கலர்லேருந்து இன்னொரு கலரை சேஞ்ச் பண்ணுறதுக்கும் நான் வேறு புது பவுல்ஸு, புது ஸ்பேச்சுலா அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். மாதிரி யூஸ் பண்ணோன்னா நமக்கு அந்த கலர்ஸ் வந்து மெர்ஜ் ஆகாது, ஒரு கலரும் இன்னொரு கலரும். மேங்கோ க்ரீமில் வந்து மேங்கோ பியூரி ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதனால் உங்களுக்கு க்ரீம் வந்து எல்லோ கலரில் இருந்துச்சு. இப்போ எல்லோ வந்து இதில் வந்து மெர்ஜ் ஆச்சுன்னா இப்போ தீமிடி கேக் பண்ணும்போது அது வந்து நல்லா இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் நான் இதை ஸ்மூத் பண்ணிவிட்டு நான் இதையும் மறுபடியும் ரெஃப்ரிஜரேட் பண்ணிடுவேன். ஒரு 20 மினிட்ஸ் ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்னும் 2 லேயர் ஆஃப் க்ரீம் வந்து ஆட் பண்ணுவேன். அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னேன் நான் வந்து க்ரம் கோட் வந்து நம்ம லைட்டாக ஆட் பண்ணால் போதும். அவுட்டர் லேயர் ஆஃப் க்ரீம் வந்து கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணுவோம். ஏன்னா அது நல்லா ஸ்மூத் ஃபினிஷிங் வரணும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதுதான் நமக்கு அந்த கலர் தான் இதுக்கு தேவைப்படும், அதனால தான். அண்ட் ஆல்சோ சம் பீப்புள் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி க்ரீம்ஸ் ஆட் பண்ண மாட்டாங்க, ஃபாண்டன்ட் கவரிங் ஃபினிஷிங் கொடுப்பாங்க. நான் மோஸ்ட்லி வந்து க்ரீம் ஃபினிஷிங் தான் கொடுப்பேன். ஏன்னா டேஸ்ட் வைஸ் வந்து க்ரீம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி டு ஃபாண்டன்ட்டு. நிறைய பேருக்கு ஃபாண்டன்ட் பிடிக்காது. இப்போ சம் பீப்புள் வந்து ஃபாண்டன்ட்டு தான் வேணும் அப்படி சொன்னாங்கன்னா அந்த மாதிரி ஃபாண்டன்ட்டும் நான் ஆட் பண்ணி கொடுப்பேன். பார்த்தீங்களா எப்படி க்ரம் கோட் எதுவுமே தெரியாத மாதிரி நல்லா போட்டு கவர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும் ஆக்சுவலாக. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த லேயர் போடும்போது நல்லா ஃபினிஷிங் ஈவனாக வரும். பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்ன மைன்யூட் ஒர்க் கூட எல்லாமே பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இப்படி முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதில் கவர் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் லேயர் போடும்போது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தெரியுது. இப்போ நான் இதை முடிச்சுட்டு நான் ரெஃப்ரிஜரேட் பண்ணுறேன். மறுபடியும் ஒரு 10-15 மினிட்ஸ் ரெஃப்ரிஜரேட் பண்ணால் போதும். இப்போ இதுக்கு வந்து லாஸ்ட் லேயருக்கு ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போது இந்த கோட்டிங் வந்து போட்டுட்ருக்கேன். வந்து அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கோட்டிங் போட்டு உங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு போதும்னா நீங்கள் அதோட கூட நிறுத்திடலாம். எனக்கு வந்து இன்னொரு கோட்டிங் போட்டால் தான் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஏன்னா நான் மறுபடியும் ஸ்மூத்திங்லாம் பண்ணுவேன். அது அப்போ கொஞ்சம் நிறையா க்ரீம் வந்து இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நான் இன்னொரு கோட்டிங் போட்டுருவேன். இது வந்து என்னோடய மெத்தடு. உங்களுக்கு ஒரே கோட்டிங் போதும், க்ரீம் கம்மியாக இருந்தாவே போதும், பட்டர் க்ரீம் வந்து நிறையா வேண்டாம் அந்த மாதிரி நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லேயர் முடிச்சுட்டு அதையும் நல்லா ஸ்மூத் பண்ணிவிட்டு அதுலேயே ஃபினிஷ் பண்ணிடலாம். இது வந்து என்னோடய ப்ரிஃபரன்ஸ். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மெத்தட் இருக்கும். நான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன். நான் ஸ்பேச்சுலா வந்து எப்படி யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். இதை வந்து ஆங்கிள்டு ஸ்பேச்சுலான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா கடையிலுமே கிடைக்கும், இல்லைன்னா அமேசானில் கூட கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் இல்லைன்னா என்ன திங்ஸ் வாங்கணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதில் ரிப்ளை பண்ணுறேன், நான் என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து டோட்டலாக 3 கோட்டிங் அவுட்டரில் கொடுத்துருக்கேங்க. ஒரு க்ரம் கோட்டு, அப்புறம் இன்னும் 2 பர்பிள் லாவெண்டர் கலர் கோட்டிங் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து அதில் நேம்ஸ் எப்படி ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஃபாண்டன்ட் வந்து ஒயிட் ஃபாண்டன்ட்டை ரோல் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு மேட்டில் ரோல் பண்ணிவிட்டு அந்த கட்டர்ஸ், அல்ஃபபெட்டிக்கல் கட்டர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண வேண்டியது தான், ஈஸி தான். அதை யூஸ் பண்ணிவிட்டு நான் குழந்தையோட பேரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நேம் கட் பண்ணுறதுக்கு வந்து என் பொண்ணு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. அது அவளுக்கு ஃபாண்டன்ட் ஒர்க்னால் ரொம்ப பிடிக்கும், அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள் எப்பயுமே. இந்த கேக் வந்து என்னோடய ரெகுலர் கிளைண்ட்டுக்கு தாங்க பண்ணியிருக்கேன். அவங்க ஏற்கனவே என்கிட்ட 4 கேக்கை வாங்கியிருக்காங்க. எல்லாமே தீம்டு கேக்கு தான். இது வந்து 5வது கேக்கு. இது வந்து அவங்க பிரதரோட பொண்ணுக்கு வாங்கியிருந்தாங்க. லாஸ்ட் கோட்டிங் சொன்னேன் இல்லைங்களா, அந்த லாஸ்ட் கோட்டிங்கும் பண்ணிவிட்டு ஒரு 15-20 மினிட்ஸ் ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் வந்து எப்படி ஈஸியாக கஷ்டமே இல்லாமல் எப்படி ஸ்மூத் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு ஹாட் வாட்டர் ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பேச்சுலா வந்து அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி ஸ்மூத் பண்ணுங்கள். ஸோ ஒரே மாதிரி ஈவனாக ஆகிடும். இதுதான் அந்த ட்ரிக்கு. பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது. மறுபடியும் நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணிங்கன்னா அது போயிடும். அது வந்து ப்ராப்ளம் ஆகாது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ண நேம்ஸை வந்து நான் அதில் அட்டாச் பண்ணிக்கிறேன். எதுவுமே நான் போடல. ஆல்ரெடி அந்த பட்டர் க்ரீமில் வந்து இந்த ஃபாண்டன்ட் அப்படியே ஸ்டிக் ஆகிக்கும். ஸோ எதுவுமே போட தேவையில்லை. நான் வந்து மிடில் லெட்டர்லேருந்து வேர்ட்லேருந்து எடுத்து அந்த மாதிரி தான் எப்பயுமே பண்ணுவேன். ஸோ வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் கரெக்டாக செட் ஆகிக்கும். ஹாப்பி பர்த்டே டாப்பர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அந்த ஸ்வீட் எடிபிள் பேர்ல்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். அந்த பேர்ல்ஸ் எல்லாமே எடிபிள் தாங்க, சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. சுகர் பேர்ல்ஸ் அது வந்து சுகர் சிரப் ஆட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சுகர் சிரப்க்கு வந்து 2 கப்பு வாட்டருக்கு வாட்டர் கப்பு சுகர் வந்து ஆட் பண்ணி அதை கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு பாயில் பண்ணி ஆற விட்டு யூஸ் பண்ணணும். சுட சுட எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. சூடாக இருக்கும்போது எந்த பொருளுமே கேக் மேலே ஆட் பண்ணக்கூடாது. இமீடியட்டாக அது மெல்ட் பண்ண தான் பார்க்கும். உங்களுக்கு கேக் ஸ்டெபிலிட்டியே வராது.
இது நமக்கு கேக் நிற்க மாட்டேங்குது, அவங்க சொன்னால் எல்லா ஸ்டெப்புமே ஃபாலோ பண்ணணுமே அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிற்காது. அதை நல்லாவே நீங்கள் எந்த இது போட்டாலுமே குக் பண்ணி நீங்கள் அதை நல்லா கூல் டவுன் பண்ணி ரூம் டெம்ப் மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். இந்த மாதிரி டிசைன் தான் கிளைண்ட்டு கேட்டாங்க. அவங்க வந்து பட்டர்ஃப்ளை வச்ச டிசைன் தான் கேட்டாங்க. இதே மாதிரி தான் அனுப்பிச்சிருந்தாங்க டிசைன் வந்து. ஸோ அதனால தான் நான் இதே ஆட் பண்ணேன். மோஸ்ட்லி நான் வந்து எடிபிள் டாப்பர்ஸ் தான் ஆட் பண்ணுவேன். இது வந்து ஒரு சிம்பிள் கேக்கு தாங்க. இது பண்ணுறது ரொம்ப ஈஸி பார்த்தீங்களா? ஈஸியாக ஸ்டாக் பண்ணிடலாம். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி அழகான கேக்கை வந்து ரெடி பண்ணிடலாம். உங்கள் வீட்டுக்குனாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன்ஸ்க்கு எதுக்கு வேணால் செஞ்சிடலாம். ஈஸி தான். நான் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3D cake மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதை நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்தது என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். கேக் டெக்கரேட்டிங்கில் எனக்கு மோர் தேன் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.